Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாதுஷா செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். சிறிதளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, நிறைய ஆட் பண்ணிக்காதீங்க. கூட வந்து நெய் ஆட் பண்ணி மாவு பிசையும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். கூடவே வந்து தயிர் சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மாவுக்கு எடுத்த குவான்டிட்டிக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணாமல் முதல்ல நம்ம வந்து தயிர் நெய்யெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து லைட்டாக சேர்த்து சேர்த்து தான் பிசையணும். இப்போ வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். லைட்டாக சேர்த்து சேர்த்து பிசைங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிடாதீங்க. மைதா மாவுன்றதுனால கொஞ்சம் இலங்கி வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டவே இல்லை. நல்லா அடித்து அடித்து மாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா நம்மளுடைய பாதுஷா சாஃப்டாகவும் நல்லா லேயராகவும் வரும். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சர்க்கரை பாகு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ சுகர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கம்பி பதெல்லாம் தேவையில்ல, சுகர் நல்லா கரையிட்டும். அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய சர்க்கரை பாகும் ரெடி ஆகிடுச்சு. இது கம்பி பதெல்லாம் தேவையில்லை. நார்மலாக சுகர் நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சிட்டு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்மளுடைய மாவு ஆஃப் ஆகிடுச்சு, ஊறிடுச்சு. இப்போ போய் அதை பார்க்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த மாவை வந்து நல்லா நம்ம இழுத்து இழுத்து பிசையணும். கையில் நல்லா இப்படி லேயர் லேயராக இழுத்து மாவை பிசையணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய பாதுஷா நல்லா சாஃப்டாகவும் நல்லா உள்ள லேயராகவும் வரும். இது போல் நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நெய் தடவிக்கோங்க. நல்லா நம்மளுடைய மாவை வந்து இழுத்து இழுத்து நல்லா லேயர் லேயராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு எந்த சைஸ் பாதுஷா வேணுமோ, நார்மலாக சின்ன சைஸ் தான் எடுப்பீங்க. சின்னதாக உருண்டை உருட்டி பாதுஷா ஷேப்பில் செஞ்சுக்கலாம். சுகரில் வந்து உங்களுக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கணும், ஏலக்காய் வந்து நசுக்கி போட்டுக்கோங்க. குங்குமப்பூ இருந்தாலே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆனால் அதெல்லாம் ஆட் பண்ணலை, வெறும் சுகர் மட்டும்தான் மில்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். நான் வந்து இந்த சைஸ் மாவு எடுத்திருக்கேன். நல்லா வந்து உருண்டை மாதிரி உருட்டிட்டு பாதுஷாக்கு நடுவில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அது போல் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இது மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம உருண்டை உருட்டி இதே போல் எடுத்து வச்சிடலாம். எல்லா மாவுமே நான் உருண்டை உருட்டி இது போல் தட்டி தட்டி வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எண்ணெயில் மிதமான தீயில பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இந்த டைமில் வந்து அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க.
ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா செவக்கட்டும். ஒரு பக்கம் அப்படியே அதுவே மேலே எழும்பி வருதுங்க. அதனால் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அடுத்த பக்கமாக செவந்து வரட்டும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷா நல்லா செவந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இந்த பாதுஷா சர்க்கரை பாகில் போட்டுடலாம். எல்லாத்தையுமே நல்லா செவந்து எடுங்க. அப்போ தான் வந்து உள்ள பாதுஷா அந்த மாவுலாம் நல்லா வெந்திருக்கும். வேகாமல் வெள்ளையாக எடுத்துடாதீங்க. நல்லா செவந்தே எடுங்க. இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும் அந்த பாகுலேயே. அப்போ தான் நல்லா நம்மளுடைய பாதுஷா நல்லா ஊறி நல்லா உள்ள சர்க்கரை பாகோட நல்லா சாப்பிடும்போது ஜூஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு ஆஃப் அன் ஹவரே விட்டுட்டேன். சோடா மாவு போடணும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம மாவு பிசையும் போதே ஒரு பிஞ்சு சோடா மாவு போட்டிங்கன்னா தான் சாஃப்ட்டு கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்கள் பாருங்கள், உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போதுவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது. நம்ம கையால் கடையில் தான் வாங்கி சாப்பிடணும், நம்மளும் நம்ம வீட்டில் செய்கிறோன்ட்டு ஒரு ஹாப்பியாக இருக்குது. நல்லாவும் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகுலேருந்து எடுத்து வெளியே வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, இல்லை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் ரொம்ப மூடி வச்சிங்கன்னா ஒரு 2 டேஸ் தான் ஒரு மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆகிடும். ரொம்ப டைட்டாக போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vidhyalakshmi lifestyle channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.